DANTV நேயர்களுக்கு இனிய சுகமான மகிழ்ச்சியான வணக்கங்கள். அப்ப மனித வாழ்க்கையிலே சுகமாக வாழ்தல். அப்போ ஒரு ஒரு நண்பர் கேட்டிருந்தார், சுகமாக வாழ்றதுக்கு கொஞ்சம் தடையல் பிரச்சனையா இருக்குது, இப்படி கதைக்கிறது சரி, அப்போ உங்களை சஞ்சி சந்திச்சு கதைக்க ஆசையாக இருக்கிறது என்று. அப்போ நாங்கள் கல்வி சார் உளவள துணை சேவையை வழங்குகின்ற ஒரு வளவாளர் நான். யாழ்ப்பாணம் தேசிய கல்வி கல்லூரியில் இந்த உளவள துணை என்ற பாடத்தை, உளவியல் பாடத்தையும் கற்பிக்கின்றவர். ஆக உங்களுக்கு பிரச்சனைகள் என்று சொன்னால் நாங்கள் இங்கே திருநெல்வேலியிலே எங்களுடைய சுகம் திருநெல்வேலி அஞ்சூற்றி இருபத்தி ஆறு உளவள நிலையம் சிறுவர் பூங்கா முன்பள்ளியிலே இருக்குது. இதுபோல சாந்தியகம் என்ற உளவள நிலையம் இருக்குது யாழ்ப்பாணத்தில். இதுபோல அகவொளி என்ற உளவள துணை நிலையம் இருக்குது. அதே போல மாவட்ட வைத்தியசாலைகள் இருக்கின்றன, யாழ்ப்பாணம் மாவட்ட வைத்தியசாலை. அதே போல தெல்லிப்பளையில விசேட உளநல பிரிவு இருக்கிறது. அதே போல தென்மராட்சி சாவகச்சேரியில இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து மீட்பதற்கான விசேட குறுந்தகம் என்ற உளவள சிகிச்சை நிலையம் இருக்கிறது. இது மக்களுக்கு தெரியாது. அதான் இந்த வாசகரம் கேட்டிருந்தார், நீங்கள் போய் அங்கே ஆலோசனை பெறலாம். பெரிய வைத்திய நிபுணர்கள், மிகப்பெரிய சேவையாளர்கள் எமது மண்ணிலே வைத்தியசாலைகளிலே இந்த உளவள சேவையை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அவர்களிடம் நீங்க வைத்தியசாலை, மாவட்ட வைத்தியசாலையோ தெல்லிப்பளை வைத்தியசாலையோ போனால் ஆலோசனை பெறலாம், கவுன்சிலிங் பெறலாம். தனியார் வைத்தியசாலைகளும் இருக்கின்றன. அப்ப எங்களை போன்ற நாங்கள் கல்வி உளம் இந்த பயிற்சி இதில் பயிற்சி பெற்ற நாங்கள் தனியாராகவும் வைத்திருக்கிறோம். அப்போ இதே போல் அப்போ நான் என்னுடைய நீங்கள் வர்றதுன்னா சுகம் திருநெல்வேலி இருக்கிற எங்களுடைய உளவள மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்கான வள நிலையம் இருக்கிறது. நீங்கள் வந்து அங்கே உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி கதைத்து மனமாறி ஆறுதல் அடைந்து மகிழ்ச்சியாக பல உதவும் செயற்பாடுகள் அங்கே இருக்கின்றன. நீங்கள் நூல்களை வாசிக்கலாம், விளையாடலாம், சிறுவர்களோட பழகலாம், பேசலாம், மனம் திறந்து கதைக்கிறதுக்கான சூழல், மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழல். அப்போ மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாக வாழ்தல்.
வேறொன்றும் இல்லை. அப்போ கஷ்டப்பட்டு உழைக்கிறது பொருத்தமாக தேவைக்குத்தானே பணம், தேவையில்லாமல் பணம் தேவையில்லை, தேவைக்கு பணம், மகிழ்ச்சியாக வாழ்தல். ஆக இந்த நேருடைய விருப்பம், நீங்கள் நேரடியாக இந்த உளவளத்தை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஆலோசனை வழிகாட்டல் நிலையங்களை, நான் சொன்ன இந்த பல நிலையங்களை நீங்கள் அணுக முடியும். சரி, என்னோட கதைக்கிறதுனால நீங்கள் அந்த திருநெல்வேலியில் உள்ள சுகம் சிறுவர் பூங்கா முன்வழியிலே இயங்குகின்ற உளவள துணை சேவை நிலையத்தை நாடலாம். அங்கே தொழில் வழிகாட்டல், தனியார் உளநலம், குழு உளநலம், குடும்ப உளநலம், சிறுவர் உளநலம், போதைப்பொருள் பாவனை தவிர்ப்பு உளநலம் என்பவற்றுக்கான ஆலோசனை சேவைகளை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதோடு நாங்கள் வைத்தியசாலைகள் ஏனையவற்றோடு தொடர்பு வைத்திருக்கிறோம். உங்களுக்கு என்ன வகையில் அந்த சேவை தேவையோ அதை ஒழுங்குபடுத்தி தருவோம். ஆக இன்று இந்த உளநல பிரிவு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. அதோடு உலகத்திலே கல்விக்கு பொறுப்பான யுனெஸ்கோ நிறுவனம் இதை இந்த சமய விழுமியங்களோடு இணைக்கிறது, சமய நம்பிக்கையோடு. அவ சமயங்கள் அந்த உளநலத்தை பேணுகின்ற செயலாற்றுகளை தான் மேற்கொள்கின்றன. ஆகவே கலாச்சார பண்பாட்டு அம்சங்களையும் இந்த உளநலத்தோடு இணைக்க சொல்லி என்று சொல்கிறார்கள். அப்போ மனித வாழ்வியலுடைய அனைத்து விடயங்களுமே உடல் நலத்தையும் உளநலத்தையும் விருத்தியாக்குதல் வேண்டும் என்ற வகையிலே ஒரு மகிழ்ச்சியான சுகமான வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.